வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, RVM auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். வேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் ராஜாபட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி, கோலாத்துகம்பு நம்ம பாயிண்ட்டு. அங்கேருந்து சேலம் இந்த பக்கம் சைட்லேருந்து வந்தீங்கன்னா ராஜாப்பட்டினம், அதாவது ராமர் கோயிலேருந்து பேலூர் கரும்பந்தூர் ரோடுன்னு போட்டிருக்கோம். அதில் வரணும். பேலூர் சிவன் கோயில்னு கேட்டு வாங்க. வரும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு வாங்க. அதே மாதிரி வரும்போது நம்ம ஆதார் கார்டு கம்பல்சரி கொண்டு வரணும். லோன் வசதி நம்மகிட்ட கிடையாது. 2018க்கு மேலே லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும் லோன் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. மற்றபடி நம்மகிட்ட லோன் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, 2014 மாடலு. நம்ம சேனலை பார்க்குற ஃபஸ்ட்டு என் அன்பு சொந்தங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வண்டி அப்பப்போ அப்பப்போ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வண்டி பாருங்கள், 2014 model, single owner, Honda Shine, 100% engine தரமாக குவாலிட்டியாக நல்லா தெளிவாக இருக்குது. ஹோண்டா சைனு கார்பரேட்டர் மாடலில் கொஞ்சம் ரொம்ப ரேரு. வெறும் ஸ்கூட்டியாக போடுறீங்க நண்பர்களே. வேறு எனக்கு கொஞ்சம் வண்டி பைக்கெலாம் போட மாட்டீங்களான்னு கேட்டிருந்தாங்க கமாண்டில். ஒரு ரெண்டு வண்டி கொஞ்சம் தெளிவான பீஸாக போட்டிருக்கேன். வண்டியில் ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. ஒரே கிக்கில் ஸ்டார்ட் ஆகும். செல்ஃபு எல்லாமே பக்கா கண்டிஷன்னு பாருங்கள். கிக் பண்ணுறேன், சும்மா ஒரு கிக்கில் வண்டி ஸ்டார்ட் ஆகும். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டி பாருங்கள், பக்கா கண்டிஷனில் இருக்குது. Indicator, horn, head indicator, horn, headlight, dim bright. வண்டி ஆஃப் பண்ணுறேன். வண்டி ஓடுற சவுண்டே கேட்காது. அன்பு சொந்தங்களே, வந்து நல்ல ஒரு பைக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா சைன் வண்டி வேணும் அப்படின்னு. டயர் பாருங்கள், பக்காவாக முன்னாடி புது டயரு, பேக் டயரும் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவுட்லுக் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்றேன். ரெண்டு வண்டியுமே சொல்லிவிட்டு திரும்பி காமிச்சிட்றேன் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம சொல்கிறது டீட்டெயில் தெரியாது. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மறுபடியும் நீங்கள் கேட்கும்போது கொஞ்சம் நம்ம அது வந்து நமக்கு டைம் வேஸ்ட்டு தான் ஆகுது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தேவைன்னா நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. 2014 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, 100% engine தரமாக ஸ்மூத்தாக இருக்கும். ஹோண்டா சைனுன்னா சைன் மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் 47 கரூர் வண்டி இது. வண்டியோட ரேட்டு ஏற்கனவே உங்களுக்கு பாருங்கள் பக்காவாக சொல்கிறேன். ஏற்கனவே சொல்லலைன்னு கேட்டிருந்தீங்க. 36 ரூபா வருது இந்த வண்டி. 2014 மாடலு 36 ரூபா வருது. ஒரே ஓனரு, கரூர் நம்பர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வண்டி, ஒரே ஓனரு, டிஸ்க்கு பிரேக் வந்துடும் இந்த வண்டியில். பாருங்கள், சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. இந்த வண்டியும் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். செல்ஃபு போகிறோம் பாருங்கள். செல்ஃபும் போட்டால் வண்டி ஆனில் ஓடிட்டு இருக்குது பாருங்கள். Indicator, headlight, dim bright, dim bright எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவ்வளோ மேனி எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த வண்டி வந்து 2016 மாடலில் disc brake model, Honda Shine, ஒரு சூப்பரான வேரியண்ட்டு, அருமையாக இருக்கும். அவுட்லுக்கிலேருந்து வண்டி இன்ஜின் அதுவும் இதுவும் 100% தரமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம குறைச்சி கொடுத்துட்ருக்குறோம். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 12, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 வண்டி கொடுத்துட்டேன். இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, ஜூபிட்டர் ரெட்டு கலரு கொடுத்துட்டேன். வீகோ ஒன்று போட்டிருந்தேன் கிரே கலரு. நைட்டு 10:30 மணிக்கு இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி கஸ்டமருக்கு கொடுத்தேன். நைட்டு எடுத்துகிட்டு போயிட்டார், அதுவும் கொடுத்துட்டேன். அந்த ஜூபிட்டரும் கொடுத்துட்டேன். அது கூட வந்து வீகோ ஒன்று போட்டிருந்தேன் பாருங்கள், வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீகோ ஒன்று. அது இல்லாமல் ஒருத்தர் வந்து அன்னூர்லேருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அந்த வீடியோ போடுறவங்களுக்கு அவர் அந்த வண்டி ஹோல்டு பண்ணி நீங்கள் வீடியோ போட்டால் உடனே ஒரு நாளில் கேட்டால் 2 நாளில் கேட்டால் போயிடுதுன்றீங்க அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டு போட்டு வச்சுருந்தார். அந்த வண்டி ஒன்று கொடுத்துட்டேன். ஆக்டிவா உங்களுக்கு ஓல்டு வெள்ளை கலர் ஆக்டிவா ஒன்று போட்டிருந்தேன் நண்பர்களே. அந்த வண்டி எல்லாமே இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், அனைத்து வண்டியும் கொடுத்துட்டேன். இந்த பைக் இருக்குது பாருங்கள், ஜூபிட்டர் 2017 இருக்குது. வீடியோவுக்கு வரும், ஒரு 2 நாள் ஆகும். பக்கா கண்டிஷனில் இருக்குது. TN 90ல் ப்ளூ கலரில் ஜூபிட்டர் இருக்குது. கண்டிப்பாக போட போகிறேன். ஜஸ்ட்டு அதே மாதிரி சேலம் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஜஸ்ட்டு ஜூபிட்டர் இருக்குது. அடுத்த வர வேண்டிய வீடியோ அது ஒரு 2 நாள் டைம் ஆகும். கண்டிப்பாக பார்த்துருந்து பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு இந்த வண்டி இல்லைனாலும் அடுத்த சொல்கிற வண்டியில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதான்னு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு தரேன். நல்லபடியாக வரும். வண்டியோட அவுட்லுக் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், டயர்லேருந்து பாருங்கள் நண்பர்களே, தெளிவாக வண்டியோட வீடியோ அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். வண்டியோட மேனே அவுட்லுக் இன்ஜின் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக்கிலேருந்து எல்லாமே நம்ம ஏன் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறோன்னா, இந்த மாதிரி வந்து நம்ம தெளிவாக கொடுக்குறோம், தெளிவாக காமிக்கிறோம். நீங்கள் நேரில் வந்தால் கூட அந்த அளவுக்கு பார்க்க மாட்டீங்க. சைலன்ஸ் எல்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். சைலன்ஸில் ஒரு சின்ன ஒரு இது கூட இருக்காது, தெளிவாக இருக்கும். பாருங்கள், இண்டிகேட்டர் பேக்கில் ரைட்டு லெஃப்ட்டு எல்லாமே காமிச்சிட்டேன். வண்டி அவுட்லுக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து 2016 மாடல் காமிச்சிட்ருக்கிறேன். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, ரெண்டுமே சைனு. இது டிஸ்க் பிரேக் உள்ள மாடலு, இது ஆர்டினரி மாடலு. வண்டி தெளிவாக இருக்கும் பாருங்கள். இந்த வண்டியும் காமிக்கிறேன் பாருங்கள். 14 மாடலு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து 14 புது டயர், ஃப்ரண்டில் புது டயர் போட்டிருக்கேன். நம்பர் பார்த்துங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், இதையும் தெளிவாக இருக்கும். சைடு டோர் எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். நமக்கு எதுவுமே இந்த உடஞ்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அவுட்லுக் இந்த சைடு பேனல்லாம் பார்த்துங்க, டயரும் பார்த்துங்க, பட்டனோட இருக்குது. 2014 மாடலு. இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ வந்து தெளிவாக வந்து எப்போவுமே நீங்கள் காமிப்பீங்க. இந்த தடவை காமிக்கலைங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் டைமிங் இருந்தால் ஷாப் வீடியோ போடும்போது அந்த மாதிரி என்னால் முடியாது. இப்போ பாருங்கள், நண்பர்களே, 2016 model, single owner, disc brake, 100% engine, Honda Shine. அது 45 ரூபா ரேட்டு. உங்களுக்கு ரேட்டு அது சொல்லணுங்க, 45 ரூபா. இது 36 ரூபா. உங்களுக்கு நல்ல தெளிவாக தெளிவாக இருக்கும் வண்டி. அதிரடியாக ரேட்டு பண்ணித்தரேன். நெகோசியபிள் இருக்குது கண்டிப்பாக. நீங்கள் வாங்க, எங்கே இருந்தாலும் அனுப்பி வைக்கலாம் நண்பர்களே. எந்த ஊராக இருந்தாலும் நம்ம புக்கிங் இருக்குது, கண்டிப்பாக அனுப்பி வச்சிடலாம். நான் உங்களுக்கு இதாக இருந்தால் ஜிபேவில் பணம் ஃபுல் பணம் போட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறையா நண்பர்களுக்கு அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். கேட்குறாங்க, இந்த மாதிரி அட்வான்ஸ் போட்டால் அனுப்புவீங்களான்னு. அந்த மாதிரி ஆப்ஷன் நமக்கு இல்லைங்க. அமௌண்ட்டு போட்டால் அனுப்பி வைக்கிறாங்க. நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்ம எப்போவுமே வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக செஞ்சு தரேங்க. நம்ம எங்கேயா இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்கல்ல எங்கே வேணாலும் நம்ம அனுப்பி வைக்கலாங்க. கேரளாவுக்கும் அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். கஸ்டமர் வந்து எடுத்திருக்காங்க, புக்கிங் பண்ணி கொடுத்துருக்குறேன். பெங்களூருக்கு பண்ணியிருக்கிறேன். எங்கே வேணாலும் பாண்டிக்கு கொடுத்துருக்குறேன். தமிழ்நாடு மட்டும் இல்லை, எங்கே வேணாலும் வண்டி அனுப்பி வைக்கலாங்க. பாருங்கள், நம்ம கஸ்டமர் நம்மளுடைய சொந்த பந்தம் வெளியில் வந்து வசிக்கும் போது, அவங்க அங்கே தொழில் செய்யும்போது நம்ம ஊர் வண்டி வேணும்னு நிறைய பேர் கேட்டுருக்கிறீங்க, கொடுத்துருக்குறேன். அது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்ல வரேன். அந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். 2014 36 ரூபா ரேட்டு, 2016 45 ரூபா ரேட்டு. ரெண்டு தெளிவான வண்டி, ஹோண்டா சைனு. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில், அருகாமை ஒரு 5 கிலோமீட்டரில் நம்ம பாயிண்ட் இது இருக்குங்க. வரும்போது ஆதார் கார்டு கண்டிப்பாக கொண்டு வரணும். லோன் வசதி கண்டிப்பாக கிடையாது. அன்பு சொந்தங்களே, எப்போவுமே நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.